சூனாப்பானா, சுப்ரீம் கோர்ட்டே வந்தாலும் உன்னை ஒண்ணும் பண்ண முடியாதுடா. இதை இப்படியே மெயின்டைன் பண்ணு.
தாத்தா, எங்கள் ஃப்ரெண்டு வீட்டில் பொங்கலுக்கு கரும்பு பர்ச்சேஸ் பண்ண கூப்பிட்டு போனாங்க. நீங்களும் எங்களை கூட்டிட்டு போங்க.
ஓ அப்படியா? எந்த கடைக்குப்பா கூட்டு போனாங்க சொல்லு.
தாத்தா, அவங்க வயக்காட்டில் கரும்பு வெட்டிக்கிட்டு இருந்தாங்கல்ல, அங்கே கூட்டிட்டு போய் சுற்றி காட்டி அதுக்கப்புறம் அங்கே கரும்பு எவ்வளோன்னு கேட்டு வாங்கிட்டு வந்தாங்க. அவங்க ஃபேமிலியில் எல்லாரும் போனாங்க. என் ஃப்ரெண்டு சொல்லி ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு இருந்தா. அதுதான் தாத்தா.
ஏ வேற பிள்ளைங்க தான் கேட்குறாங்கல்ல, வாங்க எல்லாரும் போயிட்டு அப்படியே வாங்கிட்டு வருவோம். பொங்கல் தான் நெருங்கிட்டு இருக்குல்ல, வாங்க ரெண்டு நல்ல பொங்கல் வாங்கிட்டு வந்து வச்சா பிள்ளைங்களை சாப்பிடுங்கல்ல, வாங்க போகலாம். அம்மா இவங்க சொல்கிறாங்கன்ட்டு நீங்கள் கேட்டுட்டு போகாதீங்க. பணம் வேணும்ல, நீங்கள் பண்ண போகிறீங்க. எவ்வளோ அமௌண்ட்டு என்னன்னே தெரியல. எப்படிம்மா அதை போய் வாங்கிட்டு வர முடியும்? எதில் போகிறது? சொல்லுங்க பார்ப்போம்.
மம்மி, ஏன் கவலைப்படுறீங்க? தாத்தா தான் கார் வச்சிருக்காருல்ல, கார்ல போயிட்டு வரோம்.
ஏய் செல்ல பேரோண்டி, எப்படிடா கரெக்டாக சொல்கிற? சரி வாங்க எல்லாம் போகலாம். ஏன் வண்டியை கொஞ்சம் பொறுமையாக ஓட்டிட்டு போங்க. நான் வேடிக்கை தானே பார்த்துட்டு வரேன். கொஞ்சம் வேகமாக ஓட்டிட்டு போகிறதால என்னால் எதையும் பார்க்க முடியல. பொறுமையாக ஓட்டிட்டு போங்க.
மம்மி, எனக்கு கரும்பு நிறைய வாங்கி தரணும். தம்பிக்கு வாங்கி கொடுக்காத, எனக்கு தான் அதிகம் வேணும். நான் தான் உங்களை எல்லாரையும் கூப்பிட்டேன். தம்பி இல்லை, அவனுக்கு வாங்கி கொடுக்காத, நான் சொல்லிட்டேன். ஐ அப்படின்னா நான் ரொம்ப சண்டை போடுவான். நான் தான் அப்புறம் எதுக்கு அப்புறம் நான் வர்றேன்? அம்மா எனக்கு வாங்கி கொடுங்க. அவ சொல்றத கேட்காதீங்க. அவ சொல்றத கேட்டீங்க அப்புறம் நான் பாருங்க, நான் அப்படியே எகிரி குதிச்சிடுவான் கார்ல இருந்து.
ஏய் வாய் முருடா பேராண்டி வாடா, எல்லாருக்கும் தான்டா, உனக்கு எல்லாருக்கும் தான். நீ ஏன்டா கவலைப்படுற தங்கம்? ஏங்க வந்துடுச்சு போலருக்கு, என் ஃப்ரெண்டோட கரும்பு கொள்ளை வந்துடுச்சு. அப்போ இது பக்கத்தில் தானே இருக்கும்? ஆமாண்டி, இங்கே தான் இருக்குது, பக்கத்தில் தான் இருக்குது. இன்னும் ஒரு 5 நிமிஷத்தில் போயிடலாம்.
ஐயா ஜொல்லி ஜாலியா.
சரி வாங்க, எல்லாம் சுற்றி பார்ப்போம். சுற்றி பார்த்துட்டு அப்புறம் கொள்ளைக்காரர்கிட்ட எவ்வளோ ரேட்டுட்டு வாங்கிட்டு வரலாம்.
ஓகே வாங்க எல்லாம் போகலாம். தாத்தா சூப்பராக இருக்கு இடம்.
ஏய், உங்கள் தாத்தா கத்தி வச்சிருக்காரு பாரு, அந்த கத்தியை வாங்கி கரும்பை வெட்டி சாப்பிடுங்க ரெண்டு பேரும்.
தாத்தா கத்தி கொடுங்க தாத்தா, நாங்க கட் பண்ணி சாப்பிட்றோம் தாத்தா, ப்ளீஸ் தாத்தா.
ஏங்க கொள்ளைக்காரே, எவ்வளோங்க கரும்பு ஒரு ஜோடி? ஏம்மா ஒரு ஜோடி 100 ரூபாதாம்மா. பரவாயில்லையா, ரேட்டு கம்மியாக தானே இருக்குது. நான் கூட நிறைய இருக்கும்னு நினச்சேனே, பரவாயில்ல. ஒரு ரெண்டு கட்டு எடுத்துகிட்டு போகிற மாதிரி பண்ணி கொடுங்க. ஏங்க கொள்ளையில் ரேட்டு கம்மியாக தானே வரும், கடையில் ரேட்டு அதிகமாக இருக்கும், பரவாயில்ல. ஏம்மா இதில் எந்த கட்டு வேணும்னு சொல்லுங்கம்மா, அந்த கட்டு நாங்கள் எடுத்து தரேன், நீங்கள் எடுத்துகிட்டு போங்க. சின்னதாக பெருசாக பார்த்து எது சொல்லுங்கள்.
தாத்தா நடுவில் இருக்க கட்டு ரொம்ப பெருசா இருக்கு, அந்த கட்டு வேணும்னு சொல்லுங்க தாத்தா.
ஐயா அது நடுவில் இருக்குது அப்போ கட்டு, என் பேரடி சொல்கிறேன், அந்த கட்டுக்கு கொடுங்க, அது நல்லா இருக்குதாம்மா. சரிங்க சரிங்க, அந்த கட்டுன்னா தரேன், வாங்கிட்டு போங்க. சரி வாங்க, எல்லாரும் காருக்கு போகலாம். அவர் எடுத்துகிட்டு வந்து போட்டுடுறாரோம் காரில், வாங்க போவோம்.
தாத்தா காரை ஒழுங்கா ஓட்டுங்க, பொறுமையா ஓட்டுங்க, கரும்பு கட்டெல்லாம் உடஞ்சிடும், அப்புறம் நாங்க எப்படி போய் சாப்பிட்றது?
ஈ அதெல்லாம் உடையாதுடி, ஏன்டி பண்ணுறேன்? கரும்பு கட்டுலாம் உடையாது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. போயிட்டு அங்கே அழகாக வீட்லேயே கட் பண்ணி சாப்பிட்லாம். ஏங்க உங்களுக்கு தேவையான பானை வாங்கணுங்க, உங்கள் வைக்கணும்ல, பானை வாங்கணும். அதனால் போகிற வழியில் பானை கடை இருந்ததுன்னா நின்னுங்க, அங்கே அப்படியே ரெண்டு பானை வாங்கிட்டு போவோம். சரி நீ பார்த்துக்கிட்டே வா, வண்டியில் பார்த்துட்டே வா, எந்த கடை சொல்ல அந்த கடையில் நான் நிறுத்திடுறேன். ஏங்க பானை கடை வந்துச்சு, போகிற நிறுத்துங்க.
யாரும்மா நீங்க? உங்களுக்கு என்ன வேணும்?
பெரியவரே, பொங்கல் வைக்கிறதுக்கு ரெண்டு பானை கொடுங்க, நல்ல பானையாக கொடுங்க.
அவ்வளோதானா? சரி சரி, தரேன், வாங்கிக்க.
ஜோடி எவ்வளோ பெரியவரே?
ஜோடி 500 ரூபா தான் தம்பி, 500 ரூபா தான். ஏம்மா எத்தனை சேருமா ஆக்குற மாதிரி கேட்குறீங்க?
ஐயா 3 சேர் ஆக்குற மாதிரி கேட்குறேன் ஐயா.
சரி இருக்கு, என் பேத்தியை கூப்பிட்றேன், எல்லாரும் அந்தாட்ட வாங்க.
அம்மா எத்தனை பணம் வாங்க போறீங்க? எத்தனை சேர் வடிக்கிற மாதிரி வாங்க போறீங்க என்னன்னு சொல்லுங்க.
பாப்பா பாப்பா ஒரு 3 சேர் வடிக்கிற மாதிரி பார்த்து கொடுமா.
இந்த பானை கொஞ்சம் நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கும். சரி இந்த பானையை வாங்கிக்கிங்க.
சரிங்க சரிங்க, நீங்கள் பார்த்து சொன்னால் ஓகே தான். எங்களுக்கு பானை பற்றிலாம் தெரியாது, எங்கள் அம்மாவுக்கு தான் தெரியும்.
அம்மா, அந்த ஆண்டி எவ்வளோ ஹைட்டா இருக்காங்க பாருங்களேன்.
ஏய் பவ்யா, நீ வாயை மூடடி. அவங்க ஹைட்டாக தான் இருக்காங்க, அதுக்கு என்ன பண்ணுறது?
அதுக்கு இல்ல மாமி, பவ்யா ரொம்ப குள்ளமா இருக்குல்ல, அந்த ஆண்டி ஹைட்டா இருக்காங்கல்ல, அதனால தான் பவ்யாவுக்கு ஒரே பொறாம.
பாப்பா, நல்ல பானையாக கொடு பாப்பா.
இங்க இருக்க பானை எல்லாம் நல்ல பானை தாங்க, எதுவும் கெட்ட பானைலாம் எதுவும் கிடையாது. நல்ல பானையை தான் கொடுப்பேன். இந்தாங்க, இது பாருங்க, நல்லா இருக்கு பாருங்க.